வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். ஒற்றை யானை நடமாட்டம் இன்றும் தொட்டபெட்டா காட்சிமுனை மூடப்படுவதாக மாவட்ட வன அலுவலர் கௌதம் தகவல். தொட்டபெட்டா காட்சிமுனை அருகில் சுற்றி வரும் ஒற்றை யானை அடர்ந்த வனப்பகுதிக்குள் செல்லாததால் இரண்டாவது நாளாக புதன்கிழமையான இன்றும் தொட்டபெட்டா காட்சிமுனை மூடப்படுவதாக மாவட்ட வன அலுவலர் கௌதம் தெரிவித்துள்ளார். நீலகிரி மாவட்டம் தொட்டபெட்டா காட்சிமுனை அருகில் ஒற்றை காட்டு யானை கடந்த இரு தினங்களாக உலவுவதால் தொட்டபெட்டா காட்சிமுனை செவ்வாய்க்கிழமை தற்காலிகமாக மூடப்பட்டது. யானை ட்ரோன் மூலம் கண்காணிக்கும் பணியில் பகல் இரவு என்று வனத்துறையினர் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இந்த யானையை அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்ட மாவட்ட வன அலுவலர் கௌதம் தலைமையிலான 40 பேர் கொண்ட வனக்குழுவினர் தீவிர பணியில் ஈடுபட்டு வந்தாலும் அடர்ந்த வனப்பகுதிக்குள் யானை செல்லாததால் மீண்டும் தொட்டபெட்டா சுற்றுலா தலத்திற்கு வந்துவிடுமோ என்ற அச்சத்தில் புதன்கிழமையான இன்றும் காட்சிமுனை இரண்டாவது நாளாக மூடப்படுவதாக மாவட்ட வன அலுவலர் தெரிவித்துள்ளார். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன்.